Praise the Lord. Hallelujah. இந்த வீடியோவை பார்க்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றும் கூட நாம் கொஞ்ச நேரம் கர்த்தருடைய வசனங்களை, வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். நாம் தியானிக்க போகிற செய்தியின் தலைப்பு என்னவென்றால், கர்த்தரே தெய்வம். ஆமென். கர்த்தரே தெய்வம் என்கிற தலைப்பிலே உங்கள் மத்தியிலே கொஞ்ச நேரம் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்க ஆசைப்படுகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 33ஆம் அதிகாரம், அதில் 12வது வசனம். சங்கீதம் 33:12. கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. மீண்டும் வாசிக்கிறேன், கவனிங்கள். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. இந்த வீடியோவை பார்க்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது, ஆமென், ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பூமியிலே, ஆமென், யாரெல்லாம் கர்த்தரை, அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான். ஆமென். இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்கள், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள், இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. ஆமென். ஏன் பாக்கியம் உள்ளது? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் ஏன் பாக்கியம்? ஏனென்றால் உலகத்தில் வாழ்கிற எல்லா ஜனங்களுக்காக ஜீவனை கொடுத்த ஒரு தெய்வம் உண்டானால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் ஒரு மனிதனை ரட்சிக்க இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறு ஒரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. இயேசு கிறிஸ்துவை தவிர ஒரு மனிதனுக்கு பாவ மன்னிப்பை வேறு யாரும் கொடுக்க முடியாது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து அவர் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். ஆமென். அவர் இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா ஜனங்களுடைய பாவத்தை மன்னிக்க, சாபத்தை மன்னிக்க, அக்கிரமத்தை மன்னிக்க, வியாதியை போக்க, ஆமென், அவர் ஜீவனை கொடுத்தார். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு இலவசமான ரட்சிப்பு உண்டு, பாவ மன்னிப்பு உண்டு. ஏன் பாவ மன்னிப்பு? எதற்காக இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுக்காக மரிக்க வேண்டும்? ஏன் ஒரு மனிதனுடைய பாவத்தை இயேசு கிறிஸ்து மன்னிக்க வேண்டும்? ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்மா சாகும். ஆமென். இந்த உலகத்துல எந்த ஒரு மனிதன் பாவம் செய்கிறானோ அவனுடைய ஆத்மா செத்துவிடும். சாவதென்றால் அது அநேக அர்த்தங்கள் உண்டு. ஆமென். ஒரு மனிதனுடைய ஆத்மா மரிக்கும் என்றால் அந்த ஆத்துமா நரகத்துக்கு சொந்தம். யாரெல்லாம் இந்த பூமியிலே பாவம் செய்கிறார்களோ அவர்கள் ஆத்துமா மரித்து விடும். அந்த மரித்து போன ஆத்துமா, அந்த மனிதன் இறந்த உடனே அடுத்தபடியாக நரகம்தான். ஆமென். நியாய தீர்ப்பு வரப்போகிறது. இயேசு கிறிஸ்து நியாயாதிபதியாய் வரப்போகிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு மனிதன் பாவம் செய்வானால் அவன் ஆத்துமா சாகும். அப்படி பாவம் செய்து மரித்து போன ஆத்துமாவை உயிரடைய செய்யும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். இயேசு கிறிஸ்து ஏன் ஒரு மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்றால், ஒரு மனிதனுக்கு மரணத்திற்கு பிறகு இரண்டு வாழ்க்கை இருக்கிறது. ஒன்று நரக வாழ்க்கை, இன்னொன்று பரலோக வாழ்க்கை. இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா ஜனங்களும், ஆமென், கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்களை தவிர பாக்கி எல்லா ஜனங்களுக்கும் பரலோகம் ஒன்று உண்டு என்ற நம்பிக்கை உண்டு, நரகம் ஒன்று உண்டு என்று நம்பிக்கை உண்டு. ஆனால் அந்த நரகத்திலிருந்து தப்பிக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து அவர் கடவுள், அவர் தேவனாக இருந்தார். அந்த தேவன், அந்த கடவுள் வந்து ஒரு மனிதனுக்காக ஜீவனை கொடுக்க வேண்டுமானால் அது சாதாரணமான காரியம் அல்ல. இரண்டாம் நித்திய நரகம் இருக்கிறது. பாவம் செய்கிறதுக்காக நரகம் ஆயத்தப்பட்டிருக்கிறது. இந்த இயேசு கிறிஸ்து மீண்டும் இந்த பூமிக்கு வரப்போகிறார். அவர் வந்து எல்லா ஜனங்களையும் நியாயம் தீர்க்க. வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஒரு மனிதன் இந்த பூமியில வாழும் பொழுது அவன் பேசின எல்லா காரியம், எல்லா வார்த்தைக்கும் நியாயத்தீர்ப்பில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இந்த பூமியிலே ஒரு மனிதன் செய்கிற நன்மைக்கானாலும் தீமைக்கானாலும் நியாயத்தீர்ப்பில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று வசனம் தெளிவாக சொல்லுகிறது. பரிசுத்த வேதாகமம் அது ஜீவனுள்ள வசனமாக இருக்கிறது. அந்த வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது அது பயங்கரமாக இருக்கிறது. யாரும் தப்பிக்க முடியாது. இந்த பூமியில வாழ்கிற ஜனங்கள், மனிதர்கள் துணிகரமாக கொலை செய்கிறார்கள், களவு செய்கிறார்கள், பொய் பேசுகிறார்கள், லஞ்சம் வாங்குகிறார்கள், பலவிதமான பாவங்களை செய்கிறார்கள். இவர்களுக்கு, ஆமென், தண்டனை கொடுக்கும்படியாக, ஆமென், இயேசு கிறிஸ்து அது சீக்கிரம் வரப்போகிறார். யாரும் தப்பிக்க முடியாது. வசனம் இப்படியாக சொல்கிறது, அன்றியும் ஒரு தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூமியிலே பிறந்த எல்லா ஜனங்களுக்கும் ஒரு தரம் மரணம் உண்டு, ஒரு தரம் பிறப்பு உண்டு, அதுக்கப்புறம் மரணம் உண்டு. அந்த மரணத்திற்கு பிறகு என்ன இருக்கு தெரியுமா? நியாய தீர்ப்பு இருக்கிறது. யாரும் தப்பிக்க முடியாது. இன்னைக்கு அநேக சிறு குழந்தைகளை கடத்தி சென்று துணிகரமாக கொலை செய்கிறார்கள். யாருக்கும் தெரியாது. ரகசியமாக கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், ரகசியமாக திருடி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஜனங்களை நியாயம் தீர்க்கும்படியாக இயேசு கிறிஸ்து அது சீக்கிரம் வரப்போகிறார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். ஆமென். ஒரு மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க இயேசு கிறிஸ்து அவர் வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. இலவசமான ரட்சிப்பு கிடைக்காது. எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற அந்த இலவசமான ரட்சிப்பு பெற்றுக்கொள்ள முடியாது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பூமியிலே ஒரு மனிதன் எப்படி எவ்வளவுதான் ஆஸ்தி சேர்த்து வைத்தாலும், எவ்வளவு சொத்து சுகம் இருந்தாலும், இந்த பூமியில 100 வருஷத்துக்கு மேல வாழ முடியாது. கூடி போனா 80 வருஷம், இல்ல 100 வருஷம், அல்ல 110 வருஷம் தான். இதுக்குள்ள மரணம் சம்பவிக்கும். இந்த உலகத்துல பிறக்கிற எல்லா ஜனங்களுக்கும் மரணம் உண்டு. மரணம், வசனம் இப்படியாக சொல்கிறது, மரணத்தை காணாமல் உயிரோடு இருப்பவன் யார்? இந்த உலகத்துல பிறந்த எல்லாரும் மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும். அது பணக்காரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், படித்தவனாக இருக்கட்டும், படிக்காதவனாக இருக்கட்டும், அது யார் ஐஸ்வர்யவானாக இருக்கட்டும் அல்லது பிச்சைக்காரனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும். மரணம் எல்லாரும் சந்திக்கக்கூடிய ஒரு ஒன்றாக இருக்கிறது. எனக்கு அன்பான சகோதர சகோதரி, நானும் ஒரு நாள் இந்த மண்ணை விட்டு பிரிவேன். இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன், எனக்கு என்னைக்கு மரணம் வரணும்னு தெரியாது. இதே போல இந்த பூமியில பிறந்த எல்லா ஜனங்களுக்கும் ஒரு நாள் மரணம் உண்டு. ஆனால் அந்த மரணம் எப்போது வரும் என்று யாருக்குமே தெரியாது. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நல்ல, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அவர் நல்ல தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல வாழ்கிற வசனம் இப்படியாக சொல்கிறது, ஒரு ஆத்மா கெட்டு போவது ஆண்டவருக்கு சித்தமில்லை என்று. ஹல்லேலூயா. தேவன் என்னத்தை வெறுக்கிறார்? பாவத்தை வெறுக்கிறார். ஹல்லேலூயா. மதுபானம் குடிக்க கூடாதுன்னு சொல்றாரு. ஆமென். பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு. தீமை செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு. அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்படாதுன்னு சொல்றாரு. களவு செய்யாதன்னு சொல்றாரு. ஆமென். பொய் பேசாதன்னு சொல்றாரு. ஆமென். விபச்சாரம் செய்யாதன்னு சொல்றாரு. ஆமென். மத்தவங்க பொருள் மேல, ஆமென், மத்தவங்களுடைய பொருள் மேல ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றாரு. பெருமை வரக்கூடாதுன்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்து, ஆமென், வசனத்துல வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லி நன்மையான காரியங்களை சொல்கிறார். ஆமென். அவர் ஒரு கெட்ட காரியம் கூட சொல்லவில்லை. ஆமென். இந்த பூமியிலே எல்லா ஜனங்களும் சமாதானமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், எல்லாரும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். பரிசுத்த வேதாகமத்தை தியானிக்கும் பொழுது, ஆமென், இயேசு கிறிஸ்து, ஆமென், சாதாரண மனிதர்களாகிய நமக்காக அவர் ஜீவனை கொடுத்தார். ஏனென்று தெரியுமா? நான் முன்பு சொன்னது போல, மரணத்தை காணாமல் உயிரோடு இருப்பவன் யார்? எல்லாரும் மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும். இப்படியாக சொல்கிறது, மனிதன் பேசுகிற வீணான வார்த்தைக்கு நியாய தீர்ப்பில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அன்றியும் ஒரு தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டு. யாரும் தப்பிக்க முடியாது. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல எந்த மனுஷன் தப்பிக்க முடியாது. ஆமென். பாவம் செய்கிற யாரும் தப்பிக்க முடியாது. இந்த உலகத்துல ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் ரட்சிப்பு இருக்குது, பாவ மன்னிப்பு இருக்குது. ஹல்லேலூயா. அதை இழந்து விட்டான் என்றால் ஒரு மனிதன் பாவத்தோட மரிப்பான் என்றால் அவனுக்கு நரகம் தான், வேற ஒன்றும் கிடையாது. எரிகிற அக்கினி ஜுவாலை, நித்திய நரகம். வேதம் சொல்லுகிறது அக்கினி கடல் என்று. ஆண்டவர் யார போடுறாரு? நல்லவங்களே? ஆமென். நல்லவர்களை அல்ல, கெட்டவர்களை. ஆமென். கெட்டவர்களுக்காக, தீமை செய்து துணிகரமாக பாவம் செய்கிறவர்களுக்காக நரகத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் தான் ரட்சிப்பு. அதை இழந்தா கிடைக்காது. இலவசமான ரட்சிப்பு. ஒரு கோழி ரத்தம், ஒரு ஆடு ரத்தமெல்லாம் மனிதனுடைய பாவத்தை போக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை தவிர வேற எந்த ரத்தத்தாலும் ஒரு மனிதனுடைய பாவத்தை போக்க முடியாது. இயேசு கிறிஸ்து ஒரு மனிதன் அல்ல, அவர் கடவுள். லபா, ஷபா, லபா, லபா. Hallelujah. Thank you, Jesus. Hallelujah. Praise Lord. கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கு, மன்னிக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரமாக வரப்போகிறார். வசனம் இப்படியாக சொல்கிறது, இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அவருடைய வருகையில், இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அவருடைய வருகையில் அவரை யாரெல்லாம் நம்பி வாழ்ந்தார்களோ, பரிசுத்தமாய் வாழ்ந்தார்களோ, அவரை விசுவாசித்து அவர் தரக்கூடிய இலவசமான ரட்சிப்பை, இலவசமான பாவ மன்னிப்பை யாரெல்லாம் இந்த பூமியிலே பெற்றுக்கொண்டார்களோ அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அவர் ஏற்றுக்கொள்ளாமல் அவர் அசட்டை செய்து, ஆமென், அவர் தரக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமா கிடைக்கக்கூடிய அந்த இலவசமான கிருபைகளை, அந்த ரட்சிப்பை, அந்த பாவ மன்னிப்பை யாரெல்லாம் பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் கைவிடப்பட்டு போய்விடுவார்கள். வசனம் இப்படியாக சொல்கிறது, அவருடைய வருகையில் கைவிடப்பட்ட ஜனங்கள் புலம்புவார்களாம். அப்படியே மண்ணள்ளி தலையில போடுவாங்களாம். ஐயோ, இயேசு விட்டுட்டோமே, இயேசு விட்டுட்டோமே. ஹல்லேலூயா. ஆமென். எல்லாம் போச்சே, இனி அடுத்து ஒரு ரட்சிப்பு இல்லையே, அடுத்து ஒரு பாவமன்னிப்பு இல்லையே, இனி அடுத்து நரகம் தானே இருக்குது. இயேசுவை குறித்து எல்லாரும் பிரசங்கம் பண்ணுனாங்களே, எங்க வீட்டு பக்கத்துல எல்லாம் வந்து சொன்னாங்களே, நான் ஏற்றுக்கொள்ளலையே, இயேசு கிறிஸ்து வந்துட்டாரே, கைவிடப்பட்டு போயிட்டோமேன்னு சொல்லி புலம்புவாங்களாம். அழுவாங்கன்னு சொல்லல, புலம்புவார்களாம். ரொம்ப மிக கொடுமையான வேதனை. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆமென். உலகத்திலே ரொம்ப வேதனையான ஒரு காரியம் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து வரும்போது கைவிடப்பட்டு போவது. ஹல்லேலூயா. நினைச்சு பாருங்க, இயேசு கிறிஸ்து வரும்பொழுது கல்லறைக்குள்ள இருக்கிற ஜனங்கள், பரிசுத்தவான்கள் உயிரோடு எழுந்து போவார்களாம். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. ஹல்லேலூயா. செத்து போய் இன்னைக்கு என்ன பண்றாங்க? அடுத்த ஒரு ஜென்மம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜனங்கள் இருக்கிறாங்க. இன்னொரு கோஷ்டி இருக்குது, இன்னொரு ஜனங்க இருக்கிறாங்க. ஒரு தடவை ஒருத்தன் இறந்து போயிட்டான் அப்படின்னா அடுத்து வந்து பறவையா பறப்பான், மிருகமா பறப்பான்னு சொல்லி தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, வசனம் தெளிவாக சொல்கிறது, அன்றியும் ஒரு தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு தான். இன்னொரு ஜென்மம் கிடைக்காது. ஹல்லேலூயா. இனி ஒரு மன்னிப்பு கிடைக்காது, இனி ஒரு ரட்சிப்பு கிடையாது. இனி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வேற ஒரு மனிதனை படைப்பது கிடையாது. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு, பினிஷ். வசனம் இப்படியாக சொல்கிறது, இயேசு கிறிஸ்து வரும்பொழுது சூரியன் அந்தகாரப்படும். நீங்கள் நானும் பார்க்கிற இந்த சூரியன் கருத்து போயிருமா, கரிஞ்சிரும், அதுக்கு ஆயுசு முடிஞ்சிச்சு. வானத்திலிருந்து நட்சத்திரம் விழுமா பூமியில? ஹல்லேலூயா. எல்லாம் அழிக்கப்பட போகுது. வானத்துல இருக்க எல்லா கிரகங்களும், சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாம் அழிய போகுது. அடுத்து புதிய வானம், புதிய பூமி. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆமென், இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவது மிக மேன்மை. இந்த உலகத்துல அநேகர் என்ன பண்றாங்க? விமானத்தை கண்டுபிடிச்சாங்க, நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க. மொபைல் போன், அநேக எலக்ட்ரானிக்கல் பொருட்களை கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறார்கள். ஆமென். நிலாவுல போய் தண்ணி இருக்கா, அங்க மரம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்துல ஒரு மனிதன் எதை கண்டுபிடித்தாலும் இயேசுவை கண்டுபிடிக்காவிட்டால், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவர் வாழ்வது வேஸ்ட். Praise Lord. ஆமென். நித்திய ஜீவன் இருக்கிறது. அந்த நித்திய ஜீவனை தியானித்து பாருங்கள். நித்திய ஜீவன் என்றால் மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை. பரலோகத்துக்கு போயாச்சுன்னா அங்க மரணமே இல்லை. நித்த நித்த அவரோடு கூட, ஆண்டவரோடு கூட சந்தோஷமா இருக்க போறோம். வசனம் இப்படியாக சொல்கிறது, பரலோகத்துல துக்கங்கள் கிடையாது. பரலோகத்துல துக்கம் இல்லை, கவலை இல்லை, வேதனை இல்லை, எதுவுமே இல்லை. ஃப்ரீ. ஹல்லேலூயா. நல்ல சிறகு ஆண்டவர் கொடுப்பாரு. அங்க பரலோகத்துல அப்படி சந்தோஷமா இருக்க போறோம். ஆனால் அந்த சந்தோஷத்தை எந்த மனிதன் இழக்கிறானோ அவனுக்கு நரகம் ஆயத்தமாய் ஆக்கப்பட்டிருக்கிறது. நரகம் இருக்கிறது. வசனம் இப்படியாக சொல்கிறது, அந்த நரகத்துக்குள்ள அழுகை இருக்குமா, பயங்கரமான அழுகை சவுண்ட் கேட்குமா. அங்க புழு சாகாதாம், புழு வந்து கடிக்கும், மிக கொடுமையான வேதனை. அந்த நரகத்துல வெளிச்சம் கிடையாது, இருள். அந்த இருளுக்குள்ள பிசாசானவனை போட்டிருப்பார் ஆண்டவர். பிசாசானவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? மனுஷனை உபத்திரப்படுத்துவான். மிக கொடுமையான வேதனை. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நரகம் மிக வேதனையான ஒரு காரியமா இருக்கிறது. அந்த நரகத்துல தப்பிக்கணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவை தவிர ஒரு மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க யாரும் கிடையாது. ஆமென். நான் சவாலாக சொல்லுகிறேன், நினைச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து தம்முடைய உயிரை கொடுத்தார். ஆமென். அவர் ரத்தத்தை சிந்தினார். ஏன்? மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க. வேற யாரு கொடுத்தா மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க? இயேசுவை தவிர ரட்சிப்பில்லை. இந்த வீடியோவை பார்க்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட ஜன பாக்கியம் உள்ளது. அது மிகப்பெரிய பாக்கியம். ஒரு நாள் நானும் அப்படிதான் இருந்தேன். பாவத்துக்கும் சாபத்துக்கும் அடிமையா இருந்தேன். உலகம் கொடுக்கக்கூடிய பாவத்துக்கு அடிமையா இருந்தேன். மதுபானமா இருக்கட்டும், சிகரெட்டா இருக்கட்டும், என்னென்ன பாவம் இருக்குதோ அத்தனை பாவத்தையும் செய்தவன் நான். நான் ஒரு பரிசுத்தவான் கிடையாது. பாவத்துக்கும் சாபத்துக்கும் அடிமை இருந்த என்னை கர்த்தர் ரட்சித்தார். அவருடைய அன்பை கொடுத்தார். ஆமென். இந்த உலகத்துல இருக்கிற அந்த பாவ இன்பத்தை விட ஏசப்பா கிட்ட இருக்கிற அந்த இன்பம் மேலானது. அவருடைய வார்த்தையை தியானிக்கும் போது கிடைக்கிற இன்பம் மேலானது. இந்த உலகத்துல இன்பமான சந்தோஷமான ஒரு காரியம் என்றால் இயேசுவோடு வாழ்வது, இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வது. என்றால் ரட்சிப்பு இலவசம், நித்திய ஜீவன் இலவசம். நினைச்சு பாருங்க, ஒரு லாட்ஜ்ல ஒரு ரூம் வாடகை எடுக்கிறோம். ஒரு நாள் தங்குறதுக்கு 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா, இல்ல 1000 இப்படி கேட்கிறாங்க ஒரு நாள் தங்குறதுக்கு. ஆனா பரலோகத்துல நித்தம் நித்தம் வாழ போறோம். கோடி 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 கோடி, முடிவே இல்லை, முடிவே இல்லாத அந்த சொர்க்க ராஜ்யத்துல வாழ போறோம். ஒரு ரூபாய் கொடுக்க வேண்டாம். ஆமென். ஒரு ரூபா கொடுக்க வேண்டாம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு ரூபா கூட கொடுக்காம நித்திய ஜீவனுக்குள்ள போய் ஆமென் வாழ போறோம். ஆமென். எந்த செலவும் இல்ல, வாடகை இல்ல, ஒத்தி இல்ல, எதுவுமே கிடையாது. இலவசமாக நித்தம் நித்தம் அந்த பரலோக ராஜ்யத்துல, தேவன் இருக்கக்கூடிய அந்த ராஜ்யத்துல வாழ போறோம், ஒரு ரூபா கூட கொடுக்காம. ஹல்லேலூயா. அப்படி ஒரு ரூபா கூட கொடுக்காம இயேசு கிறிஸ்து அழைக்கிறார். இந்த உலகத்துல வாழ்கிற எல்லா ஜனங்களையும் இலவசமாக அழைக்கிறார். அந்த வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன், கவனிங்கள். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர், அதாவது ஆண்டவராகிய அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல இருக்க எல்லா ஜனங்களும் பரலோகம் போக முடியாது. அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் இந்த பூமியில யாரை தெரிந்து கொள்றாரோ அவர்கள் மட்டுமே பரலோகத்துக்கு போக முடியும். ஹல்லேலூயா. நீதிமான்கள், பரிசுத்தவான்கள் மட்டுமே பரலோகத்துக்கு போக வேண்டும். ஏனென்றால், போக முடியும். ஏனென்றால் பாவியாய் இருந்த மனுஷனை இயேசு கிறிஸ்து தம்முடைய ரத்தத்தால அவனை கழுவி அவன் பாவத்தை மன்னித்து அவனை நீதிமானாக மாற்றுகிறார். ஆமென். அப்படிப்பட்ட பாவியை நீதிமானாக மாற்றின கர்த்தர் அந்த பாவியை அந்த பாவத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவால் தரக்கூடிய அந்த ரட்சிப்பை, அந்த பாவமன்னிப்பை பெற்றுக்கொண்டு நீதிமானாய் மாறி நீதிமானாய் வாழுகிறானோ அவன் மட்டுமே நித்திய ஜீவனுக்கு போவான். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்தில் ஏன் இதை பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால், இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரம் வரப்போகிறார். அவர் யாரெல்லாம் தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான். எல்லாருக்கும் இலவசமாக அழைக்கிறார். ஆமா, எங்கு பார்த்தாலும் சுவிசேஷம். இன்னைக்கு அநேகர் நினைக்கிறாங்க கிறிஸ்தவர்கள் மதம் மாத்துறாங்கன்னு. ஹல்லேலூயா. நினைச்சு பாருங்க, ஒரு மதம் மாத்தமும் கிடையாது. இது ஒரு மார்க்கம். கிறிஸ்தவம் என்பது ஒரு மார்க்கமா இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஒரு மனிதனை கிறிஸ்தவத்துக்குள்ள ஒரு கொண்டு வரோம் அப்படின்னா என்ன லாபம் இருக்குது? நினைச்சு பாருங்க. இல்லை, அந்த ஆத்மா பரலோகத்துக்குரியது. ஹல்லேலூயா. ஒரு வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட்டால் பரலோகம் சந்தோஷப்படும் என்று. ஹல்லேலூயா. ஆமென். நினைச்சு பாருங்க, ஒரு ஆத்மாவுக்கு பரலோகம் சந்தோஷப்படுமா? ஏன் தெரியுமா? கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். ஒரு ஆத்மா கெட்டு போவது ஆண்டவர் சித்தமே இல்லை. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரமாக வரப்போகிறார். அந்த பரலோக ராஜ்யத்திற்கு, அந்த நித்திய ஜீவனுக்குள்ள கொண்டு போகும்படியாக இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரமாக வரப்போகிறார். அந்த இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு ரூபா கொடுக்க வேண்டாம். இலவசமான ரட்சிப்பு, இலவசமான பாவ மன்னிப்பு, இலவசமான சமாதானம். இயேசு சொல்றார், என் சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு தான் போனார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு எவ்வளவுதான் ஆஸ்தி இருந்தாலும் சொத்து சுகம் இருந்தாலும் சமாதானம் இல்லைன்னா வேஸ்ட்டுங்க. ஹல்லேலூயா. ஒரு மனிதனுக்கு சமாதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சமாதானத்தை கொடுக்கிற ஒரே தெய்வம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவருடைய சொந்த ரத்தத்தை அவர் நமக்காக கொடுத்தார். ஹல்லேலூயா. இலவசமான ரட்சிப்பு, இலவசமான பாவ மன்னிப்பு, இலவசமான நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனுக்கு உங்களையும் என்னையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார். அந்த அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த வீடியோவை பார்க்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர் சிலர். ஆமென். அந்த சிலர் நீங்களும் நானும் தான். உங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். இலவசமான பாவ மன்னிப்பு கொடுக்க, இலவசமான ரட்சிப்பை கொடுக்க, இலவசமான நித்திய ஜீவனை கொடுக்க இயேசு கிறிஸ்து உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த தேவனை, ஹல்லேலூயா, இன்னும் அதிகமா தேடும் பொழுது, இன்னும் அதிகமாக அவருக்காய் வாழும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஆமென். அதே 33வது அதிகாரத்துல 18 வாசிக்கும் பொழுது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும். Praise the Lord. முக்கியமான வசனம். தமக்கு பயந்து, ஆண்டவருக்கு பயந்து, அதாவது ஆண்டவருக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்து இருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும். ஹல்லேலூயா. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து அவருடைய வார்த்தைக்கு பயந்து வாழ்கிறார்களோ அவருடைய ஆத்துமாவை மரணத்திலிருந்து விடுவிப்பார். ஹல்லேலூயா. பாவத்தின் சம்பளம் மரணம். அப்படி பாவம் செய்து மரித்து போன ஆத்துமாக்களை விடுவிக்க இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை கொடுத்தார். அந்த இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள். ஆமென். கல்லறை, இந்த பூமியிலே இருக்கிற எல்லாம் கல்லறைகளும் திறக்கப்பட போகிறது. நீதிமான்கள், பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்பட போகிறார்கள். உயிரோடு இருக்கிற ஜனங்களும் ஆண்டவருக்கு உண்மையாக வாழ்கிற ஜனங்கள் எடுத்துக்கொள்ளப்பட போகிறார்கள். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபமாக இருக்கிறது. அது சீக்கிரமாக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். இந்த உலகத்துல நமக்கு எது இருக்கோ இல்லையோ, பரிசுத்தம் இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில எது இருக்கோ இல்லையோ, பரிசுத்தம் இருக்கணும், நீதி இருக்கணும், உத்தமம் இருக்கணும், உண்மை இருக்கணும். ஹல்லேலூயா. ஒரு சின்ன பொய் பேசுகிற ஒரு சின்ன பொய் நம்முடைய வாழ்க்கையில காணப்படும் என்றால், பொய் பேசுகிற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில காணப்படும் என்றால் பரலோகம் போக முடியாது. ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, பிசாசானவன் பொய் என்னும் பொய்க்கு பிதாவா இருக்கிறான். யாரெல்லாம் பொய் சொல்றாங்களோ அவங்க பிசாச அப்பான்னு கூப்பிடுறாங்களா. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு சின்ன பொய் ஒரு மனிதனை நரகத்துக்கு கொண்டு போய்விடும். ஒரு சின்ன களவு, ஆமென், சின்ன ஒரு சண்டை, சின்ன ஒரு கெட்ட வார்த்தை மனிதனை நரகத்துக்கு நேராக கொண்டு போய்விடும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த வசனத்தில் உள்ள எல்லா வார்த்தைகளையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு குடம் இருக்குது, அந்த குடம் நிறைய தண்ணி இருக்குது. அந்த குடத்துல அடியில ஒரு ஓட்டை இருந்தா மேல இருக்கிற தண்ணி, நிரம்பி இருக்கிற தண்ணி எல்லாம் அந்த ஓட்டை வழி வெளியே போயிடும். இதே போல ஒரு மனுஷன் எவ்வளவுதான் முழுமையான பரிசுத்தமாய் வாழ்ந்தாலும், முழுமையான நீதிக்குள்ள வாழ்ந்தாலும், அவருடைய வாழ்க்கையில ஒரே ஒரு பாவம், ஒரே ஒரு பொய், ஒரே ஒரு திருட்டு, ஒரே ஒரு தூஷணம், ஒரே ஒரு சின்ன தவறு பாவம் இருக்கும் என்றால் அந்த பரிசுத்தம் அப்படியே வெளியே போயிடும். இயேசு கிறிஸ்து வரும் பொழுது கைவிடப்பட்டு போய்விடுவான். எனக்கு அன்பான சகோதர சகோதரே, பரிசுத்தமாய் வாழ்வது தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறது. யாரெல்லாம் இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் தரக்கூடிய இலவசமான ரட்சிப்பு, ஃப்ரீ, இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது இலவசமாக அவர் தரக்கூடிய அந்த கிருபைகளை, அந்த ரட்சிப்பை, அந்த பாவ மன்னிப்பை யாரெல்லாம் இலவசமாய் பெற்றுக் கொள்கிறார்களோ அவர்கள் நித்திய ஜீவன் காத்து கொண்டிருக்கிறது. அது சீக்கிரமே வரப்போகிறார். இந்த பூமியிலே நாம் எப்படி வாழ்ந்தாலும் கொஞ்ச காலம் தான். நம்ம இந்த பூமி விட்டு பிரிந்தே ஆக வேண்டும். இந்த உலகத்துல வாழ்ற எல்லா ஜனங்களுக்கும் மரணம் உண்டு. அந்த மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இரண்டு வாழ்க்கை இருக்கிறது. ஒன்று நரக வாழ்க்கை, இன்னொன்று பரலோக வாழ்க்கை. அந்த பரலோக வாழ்க்கைக்கு போக வேண்டுமானால் கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு, ஆமென், அவருக்கு ஒண்ணும் செய்ய வேண்டாம், கோடி கோடியா கொட்ட வேண்டாம். ஏசப்பாவுக்கு ரொம்ப எப்படி சொல்றது, பணத்தை கொடுத்து பாவமன்னிப்பு பெற்றுக்கொள்ள தேவை கிடையாது. இலவசம், விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வசனம் தெளிவாக சொல்கிறது. இயேசுவே, என்னுடைய பாவத்துக்கு நீங்க மரிச்சீங்க ஆண்டவரே, சிலுவையில உயிரை கொடுத்தீங்க, நானும் விசுவாசிக்கிறேன், என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லும் பொழுது நிச்சயமாகவே அவர் பாவத்தை மன்னிப்பார். சமாதானம் இல்லையா? சமாதானம் கொடுப்பார். சந்தோஷம் இல்லையா? சந்தோஷம் கொடுப்பார். வியாதியா இருக்குதா? அந்த வியாதியை ஒரு செகண்ட்ல தூக்கி எறிஞ்சிருவார். ஹல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமென். நேரம் அதிகமாக போய் கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது, ஊழியம் செய்யும் பொழுது, செத்து போய் கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்ட மனிதனை உயிரோடு எழுப்பினார். இந்த உலகத்துல செத்து போய் அடக்கம் பண்ணப்பட்ட ஒரு மனிதனை உயிரோட கொண்டு வர முடியும் என்றால் அது ஜீவனுள்ள தேவனால் மட்டுமே முடியும். அந்த மனிதனை படைத்த தேவனால் மட்டுமே முடியும்.
ஹல்லேலூயா. ஒரு வாலிபன் மரித்து போனான். அவனை அடக்கம் செய்யும்படியாக கொண்டு வராங்க, பாடைகளை வைத்து கொண்டு வராங்க. அவனை கொண்டு வரும் பொழுது இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல கரெக்டா வந்து நிக்கிறாரு. அந்த பாடையை பார்க்கிறாரு. அந்த பாடைக்கு மேல பொணம் படுத்து கிடக்குது. இயேசு கிறிஸ்து போய் அந்த பாடையை தொட்ட பொழுது மரித்து செத்து போய் இருக்கிற மனிதன் வாலிபன் எழுந்தான், உயிரோடு எழுந்தான். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்துல மரித்து போன ஜனங்களை எழுப்பும்படியாக இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரமாக வரப்போகிறார். அவரை தவிர ஒரு மனிதனுக்கு பாவ மன்னிப்பை கொடுக்க யாரும் இல்லை. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பார்த்து கொண்டிருந்த எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க. அவருக்கு இங்க ஒண்ணும் கொடுக்க வேண்டாம். வெள்ளியோ பொன்னோ பணமோ எதுவும் கொடுக்க வேண்டாம். உங்க இதயத்தை கொடுங்க. உங்க இதயத்தை கேட்கிறாரு. உங்க இதயத்திலிருந்து இயேசுவே என்னோடு பேசுங்க ஆண்டவரே, நீங்க தான் உண்மையான தெய்வம் ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன், என்னோடு பேசுங்க, என் வியாதியை குணமாக்குங்க, எனக்கு சமாதானம் கொடுங்க, எனக்கு நிம்மதி கொடுங்க, எனக்கு ஆறுதல் கொடுங்க, என் தேவைகளை சந்திங்க. உங்க வாழ்க்கையில என்ன தேவையோ அது இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில் தருவார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அவருடைய வருகை சீக்கிரமா இருக்குது. வசனம் சொல்லுகிறது, குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியில் நீங்கள் அழியாமல் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரிய போகும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான். இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது உயிரோடு இருக்கும்போது யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை பற்றிக் கொள்கிறார்களோ, அவரை முத்தம் செய்கிறார்களோ, அவரை விசுவாசிக்கிறார்களோ, அவர்கள் பாக்கியவான். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அதி கோபத்தோடு வரப்போகிறார். அவர் அன்புள்ளவர் தான், இரக்கமுள்ளவர் தான், நமக்காக ஜீவனை கொடுத்தவர் தான். அவர் கோபத்தோடு வரப்போகிறார். உனக்காக உயிரை கொடுத்தனே, உனக்காக மரித்தனே, நீ என்னை ஏற்றுக்கொள்ள மனமில்லையா உனக்கு என்று சொல்லி அவர் கோபத்தோடு வரப்போகிறார். அந்த கோபத்தில் சிக்கிரக்கூடாது, யாரும் சிக்கக்கூடாது. ஆமென். அவர் அன்புள்ளவர், எல்லாரும் நேசிக்கிறார், எல்லாருக்காக ஜீவனை கொடுத்தார். இந்த உலகத்துல வாழ்கிற எல்லா ஜனங்களுக்காக உயிரை கொடுத்தார். ஏன்னு தெரியுமா? நித்திய ஜீவனை கொண்டு போக, அந்த பரலோக வாழ்க்கை கொண்டு போக. இந்த கண்பான சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் இன்னும் அதிகமாக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் தரக்கூடிய அந்த ரட்சிப்பை, அந்த பாவமன்னிப்பை இன்னும் பெற்றுக்கொண்டு, ஆமென், நம்முடைய சுத்திகரிப்பை பெற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ்வோம். இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். வந்து அவர் வரும்பொழுது ஒருவேளை நீங்களும் நானும் அவர் இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பாக மரித்திருப்போம் என்றால் நம்முடைய கல்லறை திறக்கப்படும். ஹல்லேலூயா, ஆமென். நம்முடைய கல்லறை திறக்கப்படும். ஒருவேளை நீங்கள் நானும் உயிரோடு இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து வருவார் என்றால் நிச்சயமாக அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். ஹல்லேலூயா. நமக்கு நல்ல சிறகு ஆண்டவர் கொடுப்பார். அப்படியே பறந்து போய், ஆமென், நித்திய ஜீவனில் பங்கடைவோம். நியாய தீர்ப்பு இருக்குது. அந்த நியாய தீர்ப்புல தப்பிக்கிறதுக்கு இன்னைக்கு ரட்சணை நாள். இன்னைக்கு உங்க வாழ்க்கை ஒப்பு கொடுங்க. இயேசுவுக்காக உங்க வாழ்க்கை ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு காலம் செல்லாது. ஆமென். இன்னைக்கு காலம் செல்லாது. இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரமாக வரப்போகிறார்.
வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பாக, ஆமென், அநேகருடைய அன்பு தணிஞ்சு போகும். ஒருவர் ஒருவர் கொலை செய்வார்கள். ஆமென். பாவம் பெருகி இருக்கும், ஜனத்தொகை பெருகி இருக்கும், வாகனம் பெருகி இருக்கும். ஆமென். இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆரம்பமாக இருக்கிறது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பூமியில் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் எல்லாம் ஃப்ரீ. சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, ஆறுதல் எல்லாமே ஃப்ரீயா இலவசமாக இருக்கிறது. ஆமென். அந்த இலவசமான பாவ மன்னிப்பை, இலவசமான ரட்சிப்பை, இலவசமாய் கிடைக்கக்கூடிய அந்த நித்திய ஜீவனுக்குள்ள, மரணமே இல்லாத வாழ்க்கைக்குள்ள, அந்த பரலோகத்துக்கு, ஆமென், நீங்களும் நானும் போகும்படியாக ஆயத்தப்படுவோம். பிறரையும் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலமாக இலவசமாய் பாவ மன்னிப்பை தருவாராக, இலவசமாய் ரட்சிப்பை கொடுப்பாராக, இலவசமாய் நித்திய ஜீவனை கொடுப்பாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலமாக உங்களை பலப்ப